தேங்காய் பற்றாக்குறை, தைப்பூசத்திற்கு தேங்காய் பயன்பாட்டை குறைத்துக் கொள்ளுமாறு பினாங்கு முதல்வர் சாவ் கோரிக்கை. பினாங்கில் தேங்காய்களுக்கு கடுமையான பற்றாக்குறை ஏற்பட்டுள்ளதால் இவ்வாண்டு தைப்பூச விழாவிற்கு உடைக்கும் தேங்காய்களின் எண்ணிக்கையை பக்தர்கள் குறைத்துக் கொள்ள வேண்டும். முதலமைச்சர் சாவ் கொன் யோ அவ்வாறு கேட்டுக்கொண்டுள்ளார். தேங்காய் உடைப்பை குறைக்க வேண்டுமென பினாங்கு பயணீட்டாளர் சங்கம் அண்மையில் வைத்த கோரிக்கையை அவர் ஆமோதித்தார். பினாங்கு தைப்பூசத்தில் தேங்காய் உடைப்பது ஒரு முக்கியமான பாரம்பரியமாக இருந்தாலும் தற்போது தேங்காய் கையிருப்பில் தட்டுப்பாடு நிலவுவதை பக்தர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்றார் அவர். வட மாநிலங்களுக்கான மிகப்பெரிய தேங்காய் விநியோகிப்பாளர்களில் ஒன்றான அன்பா கோகனட் ட்ரேடிங் விளைச்சலில் ஏற்பட்டுள்ள கடும் வீழ்ச்சி காரணமாக இவ்வாண்டு தைப்பூசத்திற்கு தேங்காய்களுக்கான தேவையை பூர்த்தி செய்ய முடியாது என்று கூறியதை அடுத்து சாவ் இவ்வாறு கூறினார். திங்கட்கிழமை தொடங்கும் நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் மாமன்னரின் உரை முக்கிய மையமாக இருக்கும். 15வது நாடாளுமன்றத்தின் 4வது தவணையின் முதல் கூட்டம் இந்த திங்கட்கிழமை தொடங்குகிறது. இந்த கூட்டத்தின் தொடக்க விழாவில் மாட்சிமை தங்கிய மாமன்னர் சுல்தான் இப்ராஹிமின் உரை முக்கிய மையமாக இருக்குமென எதிர்பார்க்கப்படுகிறது. மக்களவை, மேலவை ஆகிய இரு அவைகளின் திறப்பு விழாவிற்கும் மாமன்னர் அரச உரையை நிகழ்த்தியுள்ளார். தேசிய வளர்ச்சி, ஆசியான் 2025 தலைவராக Malaysia வின் பங்கு உள்ளிட்ட பல்வேறு முக்கிய விஷயங்களை அரச உரையின் சாராம்சம் தொடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. 15வது நாடாளுமன்றத்தின் 4வது தவணையின் முதல் கூட்டத்தின் தொடக்க விழா காலை 10 மணிக்கு அதிகாரப்பூர்வ ஊடக, உள்ளூர் தொலைக்காட்சி மற்றும் ஆன்லைன் தளங்கள் வழியாக நேரடியாக ஒளிபரப்பப்படும் என்பது குறிப்பிடத்தக்கது. பிரிக்ஸ் அமைப்பு சொந்த நாணயத்தை வெளியிட்டால் 100 விழுக்காடு வரி விதிப்பு, டிரம்ப் எச்சரிக்கை. பிரிக்ஸ் அமைப்பு சொந்தமாக புதிய நாணயத்தை வெளியிட்டால் அந்த அமைப்பின் உறுப்பு நாடுகளுக்கு எதிராக 100 விழுக்காடு வரி விதிக்கப்படும் என்று அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் எச்சரித்துள்ளார். டாலரில் இருந்து மாறுவதற்கான பிரிக்ஸ் நாடுகளின் எண்ணத்தை நாங்கள் வெறுமனே பார்த்து கொண்டிருக்கும் காலம் முடிவுக்கு வந்துவிட்டது. பிரிக்ஸ் நாணயத்தை உருவாக்க வேண்டாம் அல்லது டாலருக்கு மாற்றாக வேறு நாணயத்தை ஆதரிக்க வேண்டாம் என பகமையை போக்கை கடைபிடிக்கும் நாடுகளை நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். தவறினால் அவர்கள் 100 விழுக்காடு வரி விதிப்பை எதிர்நோக்கவும் அமெரிக்கா பொருளாதாரத்திற்கு விடை கொடுக்கவும் வேண்டி வரும் என்று அவர் குறிப்பிட்டார். அனைத்துலக வர்த்தகத்தில் அமெரிக்க டாலரை மாற்றுவதற்கு சாத்தியமில்லை என்றும் அவர் உறுதிபட தெரிவித்தார். சரவாக்கில் மோசமடையும் வெள்ளம், 13,000 பேர் வெள்ள நிவாரண மையங்களில் தஞ்சம்.
சரவாக்கில் வெள்ளம் தொடர்ந்து மோசமடைந்து வருவதால் 13,000 பேர் வெள்ள நிவாரண மையங்களில் தஞ்சமடைந்து உள்ளனர். சரவாக்கில் வெள்ள நிலைமை மோசமடைந்து வருகிறது. இதனால் சரவாக்கில் உள்ள வெள்ள நிவாரண மையங்களில் தஞ்சம் புகுந்தவர்களின் எண்ணிக்கை தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. இன்று மதியம் 12 மணி நிலவரப்படி 3827 குடும்பங்களைச் சேர்ந்த 13,121 பேர் வெள்ள நிவாரண மையங்களில் தங்கியுள்ளனர். அதே வேளையில் 39 குடும்பங்களைச் சேர்ந்த மொத்தம் 169 பேர் நிலச்சரிவால் பாதிக்கப்பட்டுள்ளனர். அதே நேரத்தில் 9 குடும்பங்களைச் சேர்ந்த 37 குடும்பங்கள் நீண்ட வீடு தீ விபத்தில் பாதிக்கப்பட்டவர்கள். எழுத்தாளர்களாக உருவாகி இருக்கும்தமிழ்ப்பள்ளி ஆசிரியர்களை கௌரவித்து பாராட்டினார் குயில் ஜெயபக்தி உரிமையாளர் டத்தோ டாக்டர் கு செல்வராஜ். தமிழ்ப்பள்ளி ஆசிரியர்கள் இன்று எழுத்தாளர்களாக உருவாகி இருப்பது பெரும் மகிழ்ச்சியை அளிக்கிறது என்று குயில் ஜெயபக்தி நிறுவனத்தின் உரிமையாளர் டத்தோ டாக்டர் கு செல்வராஜ் தெரிவித்தார். மலேசிய Tamil எழுத்துத் துறையில் புதிய எழுத்தாளர்கள் உருவாக வேண்டும். அந்த வகையில் புதிய எழுத்தாளர்களாக உருவாகி இருக்கும்தமிழ்ப்பள்ளி ஆசிரியர்கள் இன்று கௌரவிக்கப்பட்டனர். குயில் ஜெயபக்தி மண்டபத்தில் இன்று காலையில் நடைபெற்ற விழாவில் டத்தோ டாக்டர் கு செல்வராஜ் எழுத்தாளர்களை பாராட்டி சிறப்பு செய்தார். சுமார் 50க்கும் மேற்பட்ட புதிய எழுத்தாளர்களின் படைப்புகள் புத்தக வடிவில் உருவாகி உள்ளது. இந்த விழாவில் மலேசிய தமிழ்ப்பள்ளி தலைமை ஆசிரியர்கள் மன்றத்தின் தலைவர் எஸ். எஸ். பாண்டியன், கிள்ளான் மாவட்ட தமிழ்ப்பள்ளி தலைமை ஆசிரியர்கள் மன்றத்தின் தலைவர் தமிழரசு சுப்பிரமணியம், சுங்கைபுலோ தமிழ்ப்பள்ளி தலைமை ஆசிரியர் திருமதி மகேஸ்வரி மற்றும் கிள்ளான் மாவட்ட ரோட்டரி கிளப் பொறுப்பாளர் சரட் ஆகியோரை குயில் ஜெயபக்தி நிறுவனத்தின் உரிமையாளர் டத்தோ டாக்டர் கு செல்வராஜ் சிறப்பு செய்தார்.
குழு தலைவர் மகேஷ் அவர்களுக்கும், இன்று நம்மோடு இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக தலைமையேற்று தலைமையாற்றிய தேசிய தலைமை ஆசிரியர் மன்றத்தின் தலைவர் எஸ். எஸ். பாண்டியன் அவர்களுக்கும், செயலாளர் தமிழரசு அவர்களுக்கும், மற்றும் இங்கு வருகை புரிந்த தலைமை ஆசிரியர்கள் அவர்களுக்கும் ஆசிரியர் பெருந்தகைகளுக்கும் எனது முத்தான முதற்கண் வணக்கத்தையும் வாழ்த்துதலையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். உண்மையில் ஒரு கை தட்டினால் ஓசை எழாது என்று எல்லோருக்கும் தெரியும். பலரோடு முயற்சி தான் இன்றைய இந்த புத்தகத்தின் வெளியீடு. எங்களது ரொம்ப நாள் நீண்ட கனவு என்று சொல்லலாம்.
எழுதுவாங்க, சரிங்களா? சில பேர் படித்து கேள்வி எழுதுவாங்க, சில பேர் கேள்வியை படித்து அறிவை தேடுவாங்க. ஆகவே நிச்சயமாக இந்த புத்தகம் எல்லா மாணவர்களும், குறிப்பாக 4ஆம் ஆண்டு 5ஆம் ஆண்டு மாணவர்களுக்கு அவங்களுடைய தேடலுக்கு விடை கிடைக்கும். நிச்சயமாக அவங்க தேடலுக்கு விடை கிடைக்கும். ஏன்னா இந்த புத்தகத்தில் கேள்வியை போட்டது ஆசிரியர்கள் தான். அப்போ மாணவர்களோட எதிர்பார்ப்பு என்னன்னு தெரியும். ஆக நிச்சயமாக மாணவர் எதிர்பார்ப்புக்கு, அதாவது பசியோடு இருக்கும் ஒருத்தனுக்கு சரியான தீனி போட்டால் எப்படி இருக்குமோ அதுபோல மாணவர்கள் எதிர்பார்ப்புக்கேற்ப இந்த புத்தகம் வடிவமைக்கப்பட்டிருக்கிறது என்பது நிச்சயமாக தெரியும். மாணவர்களுக்கு இது ஒரு நல்ல
18 புத்தகங்கள் தயாரித்துள்ளோம். இந்த புத்தகங்கள் ஆண்டு 4, ஆண்டு 5, ஆண்டு 6 ஆகிய மாணவர்களுக்கு ஏற்புடைய புத்தகங்கள். இப்புத்தகங்களில் 5 செட் கேள்விகள் கொடுக்கப்பட்டிருக்கின்றன. அது கல்வி வாரியத்தின் ஃபார்மேட்டு படி இந்த புத்தகம் வந்து தயாரிக்கப்பட்டிருக்கு.